சின்ன வயசாக இருந்தாலும் நடுத்தர வயசாக இருந்தாலும் பெரிய வயசாக இருந்தாலும் ஒரே ஒரு பட்டாசாவது கண்டிப்பாக கொளுத்த வேண்டுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அப்படி பட்டாசு கொளுத்தும் பொழுது வெறுமனே பெருமைக்காக பட்டாசு கொளுத்துறோம் அப்படிங்கிறத விட உங்களுடைய மனசில் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏதாவது கெட்ட விஷயங்கள் இருக்கும் இல்லையா, கெட்ட விஷயம் அல்லது கெட்ட குணங்கள் இருக்கும். அந்த கெட்ட குணங்கள் நம்மை விட்டு போகணுங்கிற விஷயத்தை மனசில் நினச்சிக்கிட்டு ஒரே ஒரு சின்ன மத்தாப்பு கொளுத்துனா கூட போதும், கண்டிப்பாக உங்களால் விட முடியாத அந்த கெட்ட பழக்கம் தீபாவளி என்று விடக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் பட்டாசு கொளுத்துக்கிற இந்த அம்சத்தை வந்து ஒரு சம்பிரதாய சடங்காக நமக்கு பெரியவங்க வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம மனசில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களையோ கெட்ட விஷயங்களையோ தகர்த்தெறிவதற்காகத்தான் அல்லது எரித்து போடுவதற்காகத்தான் இந்த பட்டாசு கொளுத்தக்கூடிய அமைப்பை வந்து நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது.